Hi viewers, welcome to நம்ம சேனல். நம்முடைய இந்திய நாட்டில் விளைகின்ற மருத்துவ மூலிகை வகைகள் அளவுக்கு உலகில் மற்ற நாடுகளில் விளைகின்ற மருத்துவ மூலிகைகளுடைய எண்ணிக்கை வந்து ரொம்பவே குறைவுதான். இதில் பல மூலிகைகள் நம்முடைய வீட்டு தோட்டங்கள்லேயே அவற்றினுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறது அறியாமலேயே நம்ம பலருமே அதை தினந்தோறும் அதுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு வர்றோம். அப்படி பலராலும் அவர்களினுடைய வீடுகளை வளர்க்கப்படக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு மூலிகையாக இருக்கக்கூடியது தான் இந்த கற்பூரவள்ளி செடி. இந்த கற்பூரவள்ளி செடியினுடைய பற்பல நன்மைகள் பற்றி தான் இந்த வீடியோ பதிவு மூலமாக நம்ம கற்றுக்கிட போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிடுங்க. மழை மற்றும் குளிர்காலங்களில் வயசு வித்தியாசமின்றி எல்லாருக்குமே சளி, ஜலதோஷம் ஏற்பட்டு மூக்கடைப்பு, மூக்கில் இருந்து தண்ணி விடுறது, தொண்டைக்கட்டு போன்றவை ஏற்படுவது இயல்பு தான். அதுக்கு வந்து கற்பூரவள்ளி செடிகளுடைய இலைகளை நல்லா கசக்கி பிழிஞ்சு அந்த இலையினுடைய சில துளிகளை நம்முடைய மூக்கில் விட்டு உறிஞ்சா மூக்கடைப்பு மற்றும் சைனஸ் தொந்தரவுகள் எல்லாமே தீந்துரும். அப்படி இல்லைன்னா சொட்டுகளை தொண்டையில் படுற மாதிரி நம்ம குடிச்சிட்டு வந்தாலுமே நமக்கு சளி, தொண்டைக்கட்டு, வறட்டு இருமல், காய்ச்சல், தலைவலி இது எல்லாமே சரியாயிருங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்துட்டு எல்லாருமே இந்த நவீன உலகத்தில் வாழ்கிறதுனால அளவுக்கு அதிகமான அளவு சிலர் வியர்வை சிந்தி உழைக்கிறதுனாலையும் இன்னும் சிலர் வந்து உட்கார்ந்த இடத்துலையே இருந்து வேலை பார்க்கறதுனாலையும் அவங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வருது. அப்படிப்பட்ட பிரச்சனைகளில் ஒன்றா முதன்மையான இடத்துல இருக்கக்கூடியது தான் உடம்பு வலி. இந்த உடம்பு வலி வந்துட்டு வந்தால் போதுங்க, நம்மளால் எந்த ஒரு வேலையுமே செய்ய முடியாது. ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக உடம்பு வலிக்கும், அதுக்கப்புறமா கை கால் மூட்டு இப்படி பல இடத்துலையுமே அது வந்து தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிரும். இப்படி ஒவ்வொரு நாளும் மூட்டு வலி, முதுகு வலி, முழங்கால் வலி மட்டும் இல்லாமல் உடம்பு வலியால் கஷ்டப்படுறவங்களுக்கான ஒரு சிம்பிள் ரெமெடி பற்றி பார்த்துடலாம். அதுக்கு வந்து வேறு எதுவுமே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்கள் மட்டுமே போதுமானது. அதுக்கு வந்து எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நாம் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணி வந்து லைட்டாக கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய இந்த ஓமவல்லின்னு சொல்லக்கூடிய கற்பூரவள்ளி செடியினுடைய இரண்டு அப்படி இல்லைன்னா மூன்று இலைகளை வந்து நல்லா கையால் ரெண்டாக கிழித்து அதில் போற்றணும். இந்த இலையில இருக்கக்கூடிய சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்குனதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம், அதாவது ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதில் வந்து கொஞ்சம் போல் ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கிடணும். உங்களுக்கு வந்து இஞ்சி பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக சுக்கு கூட சேர்த்துக்கலாம். எந்த விதத்துலையும் அதனுடைய பயன்கள் மாறாது. அதுக்கப்புறமா அதை மூடி வச்சு நாம் ஊற்றின ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து சராசரியாக ஒரு கிளாஸ் அளவுக்கு வர்ற வரைக்கும் நல்லா காய்க்கணும். காய்ச்சதுக்கப்புறமா அதை வடிகட்டி அதில் வந்து நம்முடைய சுவைக்கு தேவையான அளவுக்கு தேன், அப்படி இல்லைன்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை இதில் ஏதாவது ஒன்று சேர்த்து இளஞ்சூடாக இருக்கும்போது நாம் குடிச்சிட்டு வரும்போது நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான வலிகளும் பஞ்சா பறந்து போயிருங்க. நீங்கள் இதை வந்து நைட்டு குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்து உடல் வலிகளுக்கு மட்டுமே இல்லாமல் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பூச்சிகளையுமே இது கொல்லக்கூடிய சக்தி வாய்ந்தது இந்த செய்முறை கஷாயம். நம்முடைய உடம்புல மேற்பரப்பான தோலில் சில நுண்கிருமி தொற்றால படை, சொறி, சிரங்கு, அரிப்பு போன்றவை ஏற்படுது. கற்பூரவள்ளி இலைகளை சிறிது பறித்து அதை வந்து நல்லா கசக்கி அந்த இலைகளுடைய துளிகளை நம்ம தோலில் மற்றும் எந்த இடத்துலலாம் நமக்கு தோல் வியாதி இருக்குதோ அதில் நம்ம விட்டுட்டு வந்தோம்னா அது எல்லாமே நமக்கு சரியாயிருங்க. சில பூச்சி கடிக்கிறதுனால தோலில் இருக்கக்கூடிய அப்பூச்சியினுடைய நஞ்சையும் தோலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வீக்கத்தையும் போக்குறதுக்குமே இந்த முறை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக அமைஞ்சிருக்குது. ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகள் மற்றும் மூட்டு பகுதிகளை பாதிக்கக்கூடிய ஒரு நோயாகும். இந்த பாதிப்பு ஏற்பட்டவங்களுக்கு எலும்புகள், மூட்டுகள் தேய்மானம் அடையவும் செய்யுது. கற்பூரவள்ளி இலைகளில் எலும்புகள், மூட்டுகளினுடைய நலத்தை மேம்படுத்தக்கூடிய ஒமேகா சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் அதிகமான அளவில் இருக்குது. இந்த இலைகளை கொண்டு செய்யப்பட்ட தைலத்தை மூட்டுகள், எலும்புகள் மற்றும் எந்த இடத்துலலாம் நமக்கு வந்து உடம்புல வலி இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் அப்ளை பண்ணுறது மூலமாக நமக்கு வந்து அதில் இருந்து நல்ல ஒரு ரிலீஃப் கிடைச்சிருது. ஒரு சிலர் வந்து அவ்வப்போது தேவையற்ற விஷயங்களுக்கு எல்லாமே பயத்தால் அவங்க ரொம்பவே கவலையால் திடீர்னு படபடத்து மயங்கி விழுந்துருவாங்க. இதனால் அவங்களுடைய மனசில் வந்து ஒரு அமைதியின்மையும் படபடப்பு தன்மையும் தொடர்ந்து கண்டினியூ ஆகிக்கிட்டு தான் இருக்கும். அப்படிப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவங்க கற்பூரவள்ளி செடிகளினுடைய இலைகளின் வாசத்தை அடிக்கடி நீங்கள் சுவாசிச்சுட்டு வர்றதன் மூலமாக உங்களுடைய நரம்பு மண்டலங்கள் அமைதிப்படுத்தப்பட்டு மன அழுத்தம், படபடப்பு இது எல்லாமே சரியாயிருது. நம்முடைய இரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உப்புகள் மற்றும் இதர பொருட்களை சுத்திகரித்து அந்த கழிவுகளை சிறுநீர் வழியாக நம்முடைய உடல்ல இருந்து வெளியேற்றுகிறது நம்முடைய சிறுநீரகங்கள். கற்பூரவள்ளி செடியினுடைய இலைகள் சிறுநீரை அதிகமான அளவு பெருக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இது வந்து சிறுநீரகங்களில் சேரக்கூடிய தேவையற்ற உப்புக்களை கரைச்சி அதை வந்து சிறுநீர் வழியாக வெளியேற்றி நம்முடைய சிறுநீரகங்களினுடைய நலனையும் இது பாதுகாக்குது. சுற்றுச்சூழல் மற்றும் காற்றலால் ஏற்படக்கூடிய மாசுக்கள் நிறைந்த காற்றை நாம் அதிகம் சுவாசிக்கக்கூடிய நிலையில் வருபவர்களுக்கு ஆஸ்துமா ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சில சமயங்களில் மூச்சிரைப்பு அதிகம் ஏற்படும். ஆஸ்துமா நோய் எதிர்ப்பை அதிகரிக்கவும் இந்த கற்பூரவள்ளி நமக்கு உதவுதுங்க. ஆஸ்துமா நோய் எதிர்ப்பு, அதாவது நோய் பாதிப்பு கொண்டவங்க தினமும் கற்பூரவள்ளி செடியினுடைய இலைச்சாற்றை பனங்கற்கண்டு அப்படி இல்லைன்னா தேன் இது கூட கலந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஆஸ்துமாவால் ஏற்படக்கூடிய மூச்சிரைப்பை வந்து உங்களுக்கு நீங்கி போயிடும். புகைப்பிடித்தல் அப்படிங்கிறது ஒரு கொடிய வகையான போதை பழக்கம். இந்த புகைப்பிடிக்கிறதுனால நுரையீரலில் அதிகமான அளவுக்கு நச்சுக்கள் சேர்ந்து சுவாசிக்கும் போது சிறிது சிரமத்தை ஏற்படுத்துது. எதிர்காலத்தில் நுரையீரல் புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் அது உண்டு பண்ணி விட்டுருது. கற்பூரவள்ளி இலைகளுடைய சாற்றை நல்லா சுண்டை காய்ச்சி அதில் பாதி அளவுக்கு நல்லா வடிகட்டி நாம் அதை தினமும் குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய நுரையீரல் சம்பந்தமான நோய் எல்லாமே ஓடி போயிடுது. சிலருக்கு சில வகையான உணவுகள் அதிகமான அளவுலையும் நேரம் கடந்து சாப்பிடும்போதும் அஜீரண கோளாறுகள் வந்து ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியுது. நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனையும் அது கூட சேர்ந்து வருது. இப்படிப்பட்ட சமயங்களில் கற்பூரவள்ளி செடியினுடைய இலைச்சாற்றின் சில துளிகளை வந்து நாம் உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய அஜீரண கோளாறுகள் மற்றும் நெஞ்சு எரிச்சல் இது எல்லாமே காணாமல் போயிடுதுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்த இந்த வீடியோ உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.